ஹலோ வியூவர்ஸ், நான் Iyer's Recipe பானுசங்கர் பேசுகிறேன். நான் வந்து இன்றைக்கி ஒரு STUFFED PARATHA பண்ணுறேன். அதில் வந்து என்ன ஸ்டஃபிங் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, கேரட்டு ஒரு 3 கேரட் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து இது சுரக்காய் கேரட்டையும் நல்லா கிரேட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். சுரக்காயும் நல்லா கிரேட் பண்ணி தண்ணி புழிஞ்சி வச்சுருக்கேன். இதோ அந்த தண்ணி கூட வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த தண்ணியை வந்து பரோட்டாக்கு மாவு பிசையும் போது ஊற்றிடுவேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதே போல் உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு பச்சையாகவே வேக வைக்காமல் கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இதில் வந்து மிக்சியில் பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி மூணையும் சிதைச்சி வச்சுருக்கேன். கடைசியில் இதை போட்டு இதுதான் ஃப்ளேவருக்கு, மசாலாவுக்கு வேறு ஒன்றும் கிடையாது. வேறு கரம் மசாலா அதெல்லாம் ஒன்றும் நான் போடல, இதான் போட்டு பண்ணுறேன். இப்போ பாருங்க, முதல்ல தூதி இதை போட்டுடுறேன். கொஞ்சம் இந்த தண்ணி இதுவாகணும், சக்காகணும். தண்ணி சக்கானா தான் இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சப்பொடி, ஏன்னா கொத்தமல்லி போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டஃபிங் பண்ணியாச்சுன்னா இந்த ஸ்டஃபிங் உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அதே அளவு குவான்டிட்டி ஒரு கரண்டி வேணால் கூட போட்டுக்கலாம். அந்த மாவில் தான் வந்து இது பண்ணலாம். இப்போ அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு போடுறேன். ஏன்னா இதில் கொஞ்சம் மாய்ஸ்சர் வரும். உருளைக்கிழங்கு இது சொரக்காயில் வந்து புழிஞ்சு எடுத்துட்டோம், இதில் வந்து எடுக்கலை உருளைக்கிழங்குல. அதனால இதை முதல்ல போட்டோன்னா கேரட் வந்து ஊட்டி கேரட் வாங்கினெல்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு தண்ணி நிறைய மாய்ஸ்சர் வராது, மாய்ஸ்சர் வராது அதில். அதனால ஊட்டி கேரட் எப்பவுமே ப்ரிஃபர் பண்ணும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தேகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கடைசியில் நீங்கள் வந்து கொஞ்சோண்டு கடலை மாவு மேலே தூவிக்கலாம். இதை பாருங்கள், இப்போ கேரட் போடுறேன். கேரட் இப்போ போட்டாச்சு. இப்போ இதுக்கு எவ்வளோ உப்பு, அந்த உப்பு போடுறோம் நம்ம. காரத்துக்கு தான் இது பச்சை மிளகா இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம க்ரஷ் பண்ணி விட்டா போகிறோம். அது வந்து மாவு பிதுங்கிட்டு வெளியில் வரக்கூடாது.
இப்போ பாருங்க, இவ்வளோ வந்திருக்கு இல்லையா, இதுக்கேற்ற மாதிரி மாவு பிசைறேன். இதே அளவு போட்டெல்லாம் கரெக்டாக மீறும், மீறாது, சாரி மீறாமல் வந்துடும் மாவுக்கும் இதுக்கும். இப்போ பாரு, இந்த ஸ்டேஜில் வந்து இந்த அரைச்ச சதைச்சி வச்ச கொத்தமல்லி, இன்ஃபேக்ட் உங்களுக்கு புதினா கிடச்சதுன்னா புதினா கூட இதோட போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு புதினா ஆட் பண்ணல. புதினா ஆட் பண்ணாமல் பண்ணுறேன். இந்த தண்ணியெல்லாம் அந்த சொய் சொய் சத்தம் போயிடும் உங்களுக்கு. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும் உங்களுக்கு. வாட்டர் இருந்தது, மாய்ஸ்சர் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது பிடிங்கின்னு வந்துடும் மாவுலேருந்து. அந்த ஸ்டிஃப்னஸ் கொடுக்காது உங்களுக்கு. அழகாக உருட்டை வந்துடும். அது ஜம்முன்னு அழகாக உருட்டி பால் மாதிரி வச்சுட்டேன்னா பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் இதுவாக இருக்கா, இதுக்கு மேலே நீங்கள் வந்து கொஞ்சோண்டு கடலை மாவு போட்டுக்கணும். வேற மாவு போட்டு அரிசி மாவு போட்டால் அது வந்து ஹார்டாயிடும். அது கடலை மாவு போட்டேன்னா உங்களுக்கு கடலை மாவு வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இந்த பாருங்க, கொஞ்சம் இதெல்லாம் குட்டி ஸ்பூன் நான் வச்சுட்டு இருக்கிறது, ஐஸ்கிரீம் ஸ்பூன் தான் வச்சுப்பேன். இதை போட்டு கலரிடும். இப்போ பாருங்க, பரோட்டாக்கு மாவு பிசைகிறேன். இதில் ஸ்டஃபிங்க்கு எவ்வளோ இருக்கோ, எவ்வளோ குவான்டிட்டி இருக்கோ அந்த குவான்டிட்டி அளவுக்கு மாவு போட்டுருக்கேன். அதை விட ஒரு கொத்து கூட போட்டுருக்கேன், அவ்வளோதான். இந்த மாவில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுருக்கேன், எவ்வளோ தேவையோ கொஞ்சம் மிளகாப்பொடி, கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டிருக்கேன். இப்போ இந்த பரோட்டாங்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் இதுக்கு ஊற்றினா தான் பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு குழுக்கரண்டி வச்சுக்கோங்க கணக்கா. அப்புறம் இந்த சுரைக்காய் தண்ணி எடுத்தோம் பார்த்தாலும் அந்த தண்ணி இது. இப்போ இதை நல்லா கலந்துக்கணும் மாவை. ரொம்ப லூஸாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் பிசையக்கூடாது. பூரிக்கு பிசைகிற மாதிரி கொஞ்சம் இலகலாக இருந்தால் தான் இருக்கு. இதை வச்சது இது வந்து அந்த சுரைக்காயை புழிஞ்செடுத்த தண்ணி இது. அது வேஸ்டே பண்ணக்கூடாது எதையுமே. இதெல்லாம் நல்ல ஃபைபர் கண்டென்ட்ஸ் எல்லாம் உண்டு. இதை முதல்ல ஊற்றிடுவேன்.
பாருங்க, நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சிட்டு இப்போ இதுலேயே தண்ணியை ஊற்றிக்கணும். நல்லா அந்த ஏனத்தை அலம்பி ஊற்றினா அந்த இது வந்துடும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அழுத்தி பிசையணும் மாவை பராட்டாக்கு. இதோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசையணும். இப்போ பாருங்க, மாவு எப்படி பிசைஞ்சிட்டேன், நல்லா சாஃப்டாக எடுத்து பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இப்படி அமுங்கணும், அது நல்லா அமுங்கி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறணும். ஊறினா தான் நல்லா இருக்கும். அதே போல் அந்த சட்டியும் பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்கு, மாவு பிசைஞ்ச சுவடே தெரியாமல். எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த மாதிரி திரட்டி திரட்டி பண்ணணும். கடைசியில் கையில் வந்து ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி இதோ இந்த மாதிரி இப்படி பண்ணி வச்சுட்டு எல்லாம் துளி கூட ஒட்டாது. இப்போ இந்த மாதிரி இருந்தானாக்கா மாவு சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம். அடிச்சு நல்லா அழுத்தி அழுத்தி அடித்து பிசைஞ்சேல் அப்படின்னா. அதுக்கப்புறம் இது மேலே ஒரே ஒரு ட்ராப்பு கையில் எண்ணெயை ஊற்றிட்டு இதை மூடி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, அது நல்லா ஊறிடும். இதை பாரு, இவ்வளோ எண்ணெய் தான். இதை பாருங்க, இப்படி கையில் தடவிண்டு இதை இப்படி வச்சிடணும். இதை மூடி வச்சு இப்படி பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, நாலா பக்கமும் திரட்டி. அப்போ மாவு வந்து ட்ரை ஆகாது, நல்ல ஈரப்பதத்தோடு இருக்கும். இட்டு நல்லா வீசி கொடுக்கும். இடும்போது சாஃப்டாக இருக்கும், டேஸ்டாக இருக்கும். இதெல்லாம் நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இதில் வந்து ஆக்சுவலி குக்கிங்லேயே டிப்ஸ் தான் மெயின், சமையலை விட. இப்போ பாருங்க, அந்த ஸ்டஃபிங் எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆக்சுவலி இதை உருண்டை உருண்டையாக முதல்ல பால்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு ஈக்குவலாக இதை விட ஒரு சைஸு பெருசாக உருண்டை உருட்டி போட்டுக்கோங்க. இந்த பாலுக்கு மேட்சிங்காக ஒரு சுத்து பெருசாக, அப்போ ஈஸியாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி ரவுண்டு ஒன்று பண்ணிட்டு இதை உள்ளே வச்சுக்கோங்க. அப்படி இதை உள்ளே வச்சுட்டு இதை அழகாக கொழக்கட்டை சொப்பு மாதிரி இதை நல்லா மூடிடணும். வாய் பிரியாமல் மூடிடணும். அதை இப்படி கையால் அமுக்கிக்கணும். எடுத்த உடனே குழவியை போடக்கூடாது. அதே போல் குழவியை போட்டாலும் லேசாக ரொம்ப இதுவாக சைடில் தான் கொடுக்கணும். இப்போ இது ஃபுல்லாக மாவு இந்த உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் ஃபுல்லாக இந்த உருண்டையில் வந்து இதுவாகிடும் உங்களுக்கு. இதை பாருங்க, இப்படி ஸ்லைட்டாக ரொம்ப லைட்டாக பண்ணும். அது ரொம்ப டெலிகேட் இது. அப்புறம் என்னோடது வந்து நான் கடையில் மாவு வாங்க மாட்டேன், கோதுமை வாங்கி தான் அரைப்பேன். ஒவ்வொரு வாட்டியும் நான் உங்ககிட்ட சொல்லுவேன். அதனால இது வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அப்படியே இது பிஸ்கெட் போல இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, ஒன்று கல்லில் போடணும், ஒன்று இங்கே பார்த்துக்கணும். சைமல்டேனியஸாக ரெண்டையும் பண்ணணும், அப்பதான் நல்லா இருக்கும் அது.
அப்புறம் இன்னொரு டிப்ஸ் தரேன், உங்களுக்கு வேணும் பரவாயில்ல அப்படின்னா மேல் மாவு இந்த மாதிரி திரட்டுற மாவு வந்து நீங்கள் மைதா வச்சுட்டெல்லாம் நல்லது. It's only optional, உங்களோட சாய்ஸ் அது. மைதாவில் வச்சாலாம் நல்லா ஜம்முன்னு வரும் அது. இப்போ பாருங்க எப்படி வருது இது. அதுக்குள்ள அது வந்து நல்லா வெந்துடும். டச்சிங் ஃபயர்ல வச்சா போகிறோம், பெருசாக வைக்க வேண்டாம். பெருசாக வச்சாலாம் தீஞ்சு போயிடும். அப்போ இது இடுறதுக்கும் பொறுமையாக இதுக்கும் நல்லா இருக்கும். நம்ம திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சோம்னாக்கா ரெண்டு பக்கமும் நல்லா வேகும். அது பாருங்க எப்படி உப்புறது பாருங்க. அப்புறம் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒன்றும் வேண்டாம். மாங்காய் தொக்கு இருந்தால் எதோ ஊறுகாய், மாங்காய் தொக்கோ இல்லை கொத்தமல்லி சட்னியோ இல்லை புதினா சட்னியோ இல்லை ஆவக்காய் மாங்காயோ தயிர் சாலட் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இதுலேயே எல்லாம் உப்பு காரம் எல்லாம் இருக்குது. மாவுலேயே நம்ம உப்பு காரம் எல்லாம் போட்டு பிசைஞ்சிருக்கோம். இப்போ பாருங்க, இப்போ இதுக்கு ஏற்கனவே ஒன்று ரெண்டு பக்கமும் நல்லா ஆறணும். ஏற்கனவே ஒன்று தட்டி போட்டுட்டேன். இங்கே இருக்கிறத தூக்கி திருப்பி ரிவர்ஸில் இப்படி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா டப்பாவில் போடுவேன். ரெண்டு பக்கமும் ஆறணும். இப்போ பாருங்க, சின்ன குட்டி ஸ்பூன் தான் வச்சுட்டு இருக்கேன். கொஞ்சம் பராட்டாக்கு எண்ணெய் இருந்தால் தான் நல்லா இருக்கும். பாருங்க எப்படி உப்புறது பாரு, பூரி மாதிரி. இன்னும் பசங்களுக்கு வேணும்னா அப்படியே சுட சுட எடுத்து பிளேட்ல போட்டு அதுல மேல வெண்ணெயை போட்டு கொடுத்தா ஜம்முன்னு சாப்பிடும். அப்புறம் இதை வந்து திருப்பி இப்படி போட்டுடணும். ஸோ வேக இது ஸ்வெட்டே ஆகாது உங்களுக்கு. இதை பாருங்க, ஃபாஸ்ட் ஃபாஸ்டா திருப்பணும். நம்ம எண்ணெயை ஊற்றினதுக்கு அப்புறம் கிடு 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 கிடுன்னு திருப்பணும். அது இன்னொன்று உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது கல்லில் போட்டால் இது வேகும். இன்னொன்று வந்து உங்களுக்கு எப்படின்னு வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் நிறைய பேர் கேட்பா, இது வந்து ஸ்டஃபிங் வந்து வைக்கிறதுக்கு வரலன்னு சொல்லிட்டு. நல்லா அழகாக வரும். அது பொறுமையாக பண்ண உள்ளே இருக்கிற மேல் மாவும் நல்லா கணக்காக பிசையணும், கரெக்டாக பிசையணும், பதமாக பிசையணும். அதே போல் உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கும் மாய்ஸ்சர் இருக்கக்கூடாது. இதை பாருங்க, இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இதை நல்லா இப்படி மூடிடணும். இதை வந்து இப்படி வச்சுட்டு மூடிடணும். இதை கிள்ளிடாதீங்க, இதை இப்படியே வச்சு அமைக்கிடுங்க. இதை இப்படி கையால் மெதுவாக ப்ரெஸ் பண்ணுங்க. எடுத்த உடனே குழவி வச்சிடக்கூடாது. இதை பாருங்க, இப்படி கையால் அமைக்கிறேன்னா இந்த உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் என்ன ஆகும், நாலா பக்கம் ஸ்ப்ரெட் ஆகும். நம்ம மூடும் போது சைடில் வந்து கேப் கொடுத்து தான் மூடுறோம். அதனால அது நாலா பக்கம் ஸ்ப்ரெட் ஆனாதான் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும்.
வெளியில் வராது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஓரமெல்லாம் மாவாக இருக்கும். அதுக்குள்ளே இங்கே இப்படி திருப்பி போடணும். இந்த பாருங்க எவ்வளோ மெதுவாக வேகிறது பாருங்க. சைமல்டேனியஸாக ரெண்டு வேலையும் ஆகணும். இதை வச்சு நீங்கள் போடலாம் அப்படின்னா ரெண்டு பேர் இருந்தால் ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கும்போது இந்த மாதிரி பண்ணலாம். இல்லை நீங்கள் பேப்பரில் போட்டு வச்சிடலாம், அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இந்த மாவு ஈரப்பதம் இருக்கும்போது இப்படி நம்ம பண்ணினாதான் உண்டு. இது அழகாக ட்ரெயினுக்கு கொண்டு போகலாம். 2 நாள் கூட நல்லா இருக்கும், அது கெட்டு போகாது. நல்லா பண்ணணும், அதை தண்ணியெல்லாம் எடுத்துட்டு ஜம்முன்னு பண்ணணும். ட்ரெயினுக்கெல்லாம் ரொம்ப சாப்பிட்றதுக்கு ஜம்முன்னு இருக்கும். பாருங்க, துளி கூட வராமல் எப்படி பண்ணியிருக்கு பாருங்க. பொறுமை வேணும். ஒரு 2 வந்தால் கூட மூணாவது நல்லா வரும். இந்த பாருங்க, அதுக்குள்ள இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கணும். நிதானமாக வேகிறது பாருங்க. கொஞ்சம் கனமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதுக்காக ரொம்ப கனமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. பாருங்க, வெளியிலேயே வராமல் இட்டிருக்கேன் பாருங்க. அந்த மாவு அது கரெக்டாக போயிடுது. எவ்வளோ உருண்டை வருதோ அந்த உருண்டைக்கு ஏற்ற மாதிரி அந்த இந்த ஸ்டஃபிங் உருண்டை எத்தனை வருதோ அந்த அளவு தான் மாவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதுக்கு அதுக்கும் ஈக்குவலாக எடுத்து. இப்போ பாருங்க, இது ஆறிடுத்து. இது ஒரு பக்கம், இது ரெண்டாவது பக்கம். இப்போ டப்பாவில் போட்டுருவேன் ஆறின உடனே. இப்போ இதை வந்து இப்படி ரெண்டாவது பக்கம். இப்போ பாருங்க, பெரிய ஸ்பூன் வச்சுக்காதீங்க, சின்ன ஸ்பூன் வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு ஜாஸ்தி வராது. இல்லை குழந்தைகள் இருந்தால் பட்டரை யூஸ் பண்ணலாம், கீ யூஸ் பண்ணாதீங்க. கீ யூஸ் பண்ணலாம் கடக்காயிடும். அப்படி கீ யூஸ் பண்ணுறதா இருந்தால் ரிஃபைண்ட் ஆயிலோட மிக்ஸ் பண்ணி ஊற்றணும், அப்போ தான் சாஃப்டாக இருக்கும் அது. இல்லைன்னா அந்த நெய்யோட கெட்டித்தன்மை வந்து இதில் வந்து ஹார்டாயிடும் பரோட்டா. இது அப்படியே சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன் பாருங்க. ஆறின பரோட்டா எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக திருப்பணும். இதை கல்லும் தீயாது, பண்டமும் வீணாக போகாது, உங்களுக்கு வந்து டைமும் சேவ் ஆகும். இந்த பாரு, இது வந்து ஆறின பரோட்டா எப்படி இருக்கு பாருங்க. இதை பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக எப்படி வருது பார்த்தல, எவ்வளோ சாஃப்டாக வருது, நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, எல்லா பரோட்டாவும் பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கு வந்து இன்னைக்கு நான் தொட்டுக்கிறதுக்கு வந்து ஆவக்காய் மாங்காய் வச்சுருக்கேன், அப்புறம் தயிர் வச்சுருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு வேணும்னா கெச்சப் யூஸ் பண்ணலாம், அப்புறம் புதினா சட்னி, அப்புறம் வந்து கொத்தமல்லி சட்னி, அதுக்கப்புறம் தக்காளி சட்னி, அந்த மாதிரி வெரைட்டியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு எது பிடிக்கிறதோ. அப்புறம் அப்படி இல்லைன்னா சுந்தா கூட யூஸ் பண்ணலாம். மாங்காயில் வந்து மாங்காயில் காரம் உப்பு புளிப்பு எல்லாம் போட்டு அந்த மாங்காய் வந்து குஜராத் யூஸ் பண்ணுவோம், அந்த சுந்தா அப்படின்பா. அந்த சுந்தா கூட இதுக்கு வச்சுனா ரொம்ப ஆப்டாக இருக்கும். ட்ரெயினுக்கு போகும்போது இது நல்லா கொண்டு போகலாம். அப்புறம் மாற்றி இதில் ஃபுல்லாக எல்லாமே நியூட்ரிஷியஸ்.
நான் நியூட்ரிஷியஸ். இதில் வந்து சொரக்காய் இருக்குது, அப்புறம் கேரட் இருக்குது, அப்புறம் வந்து கொத்தமல்லி, அப்புறம் அதெல்லாம் இருக்குது. அதனால அதெல்லாம் ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. எதுவுமே இல்லைன்னா கூட பிளெயினாக பிச்சு சாப்பிடலாம். இதுலேயே உப்பு உரப்பு எல்லாம் இருக்குது. உங்களுக்கு ஜாம் கூட வச்சுன்னு சாப்பிடலாம் அதில். அதனால நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கொடுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு டிஷ்ஷோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Iyer's Recipe Banu Shankar. Bye bye.